Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஐரோப்பியர்களின் வருகை அப்படின்னு சொல்லிட்டு எயித்து ஸ்டாண்டர்டில் ஒரு த்ரீ பேஜஸ் வந்து நம்ம ஹிண்ட்ஸ் நடத்தியிருந்தோம். சரியா? முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் ஹைலைட் பண்ணி லெசன் டீச் பண்ணி போட்டிருந்தோம். அதுக்கான ஒரு வரி வினாக்கள் வந்து நான் இன்றைக்கி கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஒரு வரி வினாக்கள் பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ஐம்பது கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். நேற்று என்ன நம்ம நடத்தினோமோ அதில் இருக்கிற மொத்த கொஷின்ஸ் வந்து ஐம்பது கொஷின்ஸ் இருக்குது. அந்த ஐம்பது கொஷின்ஸ் தான் நான் ஒரு வரி வினாவாக கொடுத்துருக்கேன். ஸோ ஏற்கனவே லெசன் வந்து டீச் பண்ணி போட்டாச்சு அப்படிங்கிறதுனால இது வந்து கொஷின் அண்ட் ஆன்சராக இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக தான் இருக்கும் வீடியோ. சரியா? இந்தியா வந்த ஐரோப்பியர்களுடைய வரிசை பார்த்தோம். சரியா? ஃபஸ்ட்டு போர்ச்சுகீசியர், டச்சுக்காரர், பிரெஞ்சுக்காரர், டேனியர், ஆங்கிலேயர்கள். இந்த வரிசையை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியா? போர்ச்சு, டச்சு, பிரெஞ்சு, டேனியர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் இந்த ஆர்டரில் தான் வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. ரெண்டாவது கேள்வி போயிடலாம். ஆவண காப்பகங்கள் உள்ள இடங்களில் சில முக்கியமான இடங்கள்னு சொல்லி பார்க்கும்போது புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா லிஸ்பன், கோவா, பாண்டிச்சேரி மற்றும் சென்னை கொடுத்துருக்காங்க. ஆவண காப்பகங்கள் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில இடங்களில் சில முக்கியமான இடங்களில் நாலு இடம் கொடுத்துருக்காங்க. லிஸ்பன், கோவா, பாண்டிச்சேரி மற்றும் சென்னை. இந்தியாவின் ஏராளமான செல்வத்தை பற்றி ஐரோப்பியர்கள் அறிய காரணமாக இருந்தது மார்கோ போலோ அவர்களுடைய பயண குறிப்புகளும் மற்ற வெளிநாட்டு பயணிகளின் பயண குறிப்புகளும் ரொம்ப முக்கிய காரணமாக இருந்தது. நாலாவதாக பார்க்குற கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ் வரலாற்று ஆவணங்களில் முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு பெயராக நம்ம பார்த்தது ஆனந்தரங்கம் அவர்கள். அதே போல் ஆனந்தரங்கம் அவர்கள் செய்த தொழில் பாருங்கள். அஞ்சாவது கேள்வி, அவர் செய்த தொழில் என்ன? பாண்டிச்சேரியிலிருந்த பிரெஞ்சு வர்த்தகத்தில் மொழிபெயர்ப்பாளராக இருந்தார். அதற்கு பெயர் துபிபாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, துபாஷ் அப்படின்னு இருக்கு. ஆறாவது கேள்வி பாருங்க, இவர் எழுதிய பிரெஞ்சு இந்திய உறவு முறையை பற்றி அன்றாட நிகழ்வுகளின் குறிப்பு அந்த எந்த காலத்துக்கு இடைப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது வரைக்கும். ஏழாவது கேள்வி, வரலாற்று ஆவணங்களை பாதுகாக்கும் இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னா ஆவண காப்பகம். எட்டாவது கேள்வி பாருங்க, இந்திய தேசிய ஆவண காப்பகம் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க, புதுதில்லி. ஒன்பதாவது கேள்வி, இந்திய அரசுடைய ஆவணங்களை காக்கக்கூடிய முதன்மை ஆவண காப்பகம் எது அப்படின்னா என்ஏஐ. என்ஏஐ அப்படிங்கிறது தான் இந்திய தேசிய ஆவண காப்பகம். பத்தாவது கேள்வி, ஆசியாவில் பெரிய ஆவண காப்பகம் எது? ஆசியாவிலேயே பெரியது மற்றும் பழமையானதுன்னு பார்க்கும்போது இந்திய தேசிய ஆவண காப்பகம். அதே போல் பதினோராவது கேள்வி, இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை யாருன்னு கேட்பாங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி. வில்லியம் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறவங்க தான். வில்லியம் ஃபாரஸ்ட் தான் இந்திய தேசிய ஆவண காப்பகத்துடைய தந்தை. அடுத்து இந்திய அளவிலும் பார்த்துட்டு பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்கள், தமிழ்நாட்டின் ஆவண காப்பகம் முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா சென்னை பதிப்பாசனம் என்று அழைக்கப்பட்டது. அதே போல் தென்னிந்தியாவின் மிக பழமையான மற்றும் மிகப்பெரிய களஞ்சியங்களில் ஒன்று எது அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாடு ஆவண காப்பகம் தான். பதினாலாவது கேள்வி, தமிழ்நாட்டின் ஆவண காப்பகத்தில் டச்சு பதிப்பு தொகுப்புகள் இருக்கு இல்லையா, அது எந்த ஆண்டுகளை சேர்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டை சேர்ந்தது.
பதினைந்தாவது கேள்வி, டச்சுக்காரர்கள் தொடர்புடைய இடங்கள், அவர்களோட மிகவும் தொடர்புடைய இடங்களாக கருதப்பட்டது கொச்சின் மற்றும் சோழமண்டல கடற்கரை. எதனால் அப்படின்னு பின்னாடி பார்ப்போம். இந்த குறிப்புகளில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டில் இருந்த குறிப்புகளில் இந்த டச்சுக்காரர்களின் காலம் எவ்வாறு குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு வரைக்கும். அதே போல் டேனிஷ் பதிப்பு காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்து வரைக்கும். சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் பார்த்தோம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இந்த சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் வெளிப்படுவதற்காக வெளியிடப்படுவதற்கு முயற்சி எடுத்தவர் யாருன்னு ஒரு கேள்வி பார்த்தோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா டாட்வெல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். அடுத்து இருபதாவது கேள்வி, தமிழ்நாட்டின் ஆவண காப்பக வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை துவங்கி வைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாட்வெல். இருபத்தி ஓராவது கேள்வி பாருங்க, புனித பிரான்சிஸ் ஆலயம் எங்கே உள்ளது? ரொம்ப முக்கியமானது. பிரான்சிஸ் ஆலயம், லூயிஸ் கோட்டை, டேவிட் கோட்டை, ஜார்ஜ் கோட்டை, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. புனித பிரான்சிஸ் ஆலயம் அமைந்திருக்கிற இடம் ஆன்சர் கொச்சி. இருபத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்க, புனித லூயிஸ் கோட்டை எங்கே அமைந்துள்ளது? பாண்டிச்சேரி. இருபத்தி மூணாவது கேள்வியில் புனித ஜார்ஜ் கோட்டை எங்கே அமைந்துள்ளதுன்னு கேட்டாங்கன்னா சென்னை. அடுத்தது புனித டேவிட் கோட்டை எங்கே உள்ளது? கடலூர். நெக்ஸ்ட் இருபத்தஞ்சாவது கேள்வி பாருங்க, தேசிய அருங்காட்சியகம் எங்கு உள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா புதுதில்லி. தேசிய அருங்காட்சியகம் நிறுவப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்வி தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இருபத்தி ஏழாவது கேள்வி, நவீன இந்தியாவின் முதல் நாணயம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. விக்டோரியாவிற்கு பிறகு அரியணை ஏறிய மன்னர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஏழாம் எட்வர்ட் அவர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க, நவீன இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாணயம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. விக்டோரியா மகாராணியார் வந்து இறந்த பிறகு அவருக்கு பிறகு அரியணை ஏறிய மன்னரின் பெயர் ஏழாம் எட்வர்ட் என்பது. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி போயிடலாம். ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. முப்பதாவது கேள்வி, இந்தியாவில் ஐந்து ரூபாய் நாணயத்தை ரிசர்வ் வங்கி வந்து வெளியிட்டிருப்பாங்க, அந்த வருஷம் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஐந்து ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டிருக்கும். அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தில் யாருடைய உருவம் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் ஜார்ஜ் அவர்களுடைய உருவம். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்கள், புனித டேவிட் கோட்டை நம்ம பார்த்தோம் கடலூரில் நிறுவப்பட்டிருக்குன்னு. அது கடலூரில் நிறுவப்பட்ட ஆண்டு கேட்குறாங்க ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு. முப்பத்தி மூணாவது கேள்வி, துருக்கியர் கான்ஸ்டாண்டினோபிளை கைப்பற்றிய ஆண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, ரொம்ப ரொம்ப முக்கியம் சரியா. துருக்கி கான்ஸ்டாண்டினோபிளை கைப்பற்றிய ஆண்டு வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று. போர்ச்சுகீசிய இளவரசரான இளவரசராக இருந்த ஹென்றி எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படின்னா மாலுமி ஹென்றி. அதாவது அவருக்கு கடற்பயணம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய நிறைய நாடுகளுக்கு கடல் வழியை வந்து கண்டுபிடிக்க சொல்லி நிறைய ஊக்கப்படுத்தி இருப்பார் அவங்க நாட்டு மாலுமிகளை. அதனால தான் அவர் வந்து மாலுமி ஹென்றி என்று சிறப்பாக அழைக்கப்பட்டவர். அடுத்து முப்பத்தஞ்சாவது கேள்வி பாருங்கள், தென்னாப்பிரிக்காவின் தெற்கு முனையை முதலில் அடைந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அனுப்பப்பட்டவர்களில் ஒருத்தர் வந்து பார்த்தலோமியோ டயஸ். இவர் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு தென்னாப்பிரிக்கா வரைக்கும் வந்திருப்பார் கடல் பயணம் வழியாக. தென்னாப்பிரிக்காவில் தெற்கு முனையை அடைஞ்சிட்டு அப்படியே திரும்பி போயிருப்பார்.
இந்த பார்த்தலோமியோ டயஸ் அவர்கள் தென்னாப்பிரிக்காவில் தெற்கு முனையை அடைந்த ஆண்டு பாருங்க ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு. அடுத்த கேள்வி பாருங்க, அந்த தென்னாப்பிரிக்காவுடைய தெற்கு முனையை அடையும் போது அங்கே பார்த்தலோமியோ டயஸை வரவேற்ற மன்னர் யாருன்னு கேட்டாங்கன்னா இரண்டாம் ஜான் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னர். முப்பத்தெட்டாவது கேள்வி, வாஸ்கோடகாமா கள்ளிக்கோட்டை வந்த ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா, வாஸ்கோடகாமா இந்த தென்முனையை தாண்டி இந்திய மாலுமி ஒருவரால் அழைத்து வரப்பட்டு வழி சொல்லப்பட்டு வாஸ்கோடகாமா வந்து இந்தியா வந்து கள்ளிக்கோட்டை அப்படிங்கிற பிளேஸுக்கு வந்திருப்பார். வருஷம் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. முப்பத்தொன்பதாவது கேள்வி, அவர் வந்து இங்கே வர்றதுக்கு உதவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய மாலுமி ஒருவர். அதே போல் நாற்பதாவது கேள்வி, கள்ளிக்கோட்டையில் வாஸ்கோடகாமாவை வரவேற்ற மன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மன்னர் சாமரின் அவர்கள். நாற்பத்தி ஓராவது கேள்வி, இரண்டாம் போர்ச்சுகீசிய மாலுமி, இரண்டாம் போர்ச்சுகீசிய மாலுமி, அதாவது அந்த கள்ளிக்கோட்டைக்கு இரண்டாவதாக வந்த போர்ச்சுகீசிய மாலுமி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபெட்ரோ ஆல்வாரிஸ் காப்ரம் அப்படின்றவங்க தான். ஃபெட்ரோ ஆல்வாரிஸ் காப்ரல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மாலுமி தான் செகண்டாக வந்திருப்பார். அவர் எந்த ஆண்டு கள்ளிக்கோட்டை வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறில். அவர் வந்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி பாருங்க கொடுத்துருக்க தொண்ணூற்றி ஆறில் வந்திருக்காரா. அந்த ரெண்டாவதாக வந்தவர் ஃபெட்ரோ அல்வாரிஸ் காப்ரல் அப்படின்றவங்க எப்போ வந்திருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறில். அதுவும் பதிமூணு கப்பல்கள், வாஸ்கோடகாமா சொன்ன வழியிலே பதிமூணு கப்பல்கள் நூறு வீரர்களோடு வந்திருக்காரு. வாஸ்கோடகாமா வந்து இரண்டாவது முறையாக ஒரு டைம் வந்திருப்பார். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்றில் இருபது கப்பல்களோடு வந்திருப்பார். இவர் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எங்கே வர்த்தக மையம் அமைச்சார் அப்படின்னா கண்ணனூர் அப்படிங்கிற பிளேஸில் வாஸ்கோடகாமா ஒரு வர்த்தக மையம் அமைச்சார். இதை தாண்டி மற்ற இரண்டு இடங்களில் வர்த்தக மையம் அமைச்சிருப்பாங்க. அது என்னென்னு கேட்டாங்கன்னா கள்ளிக்கோட்டை மற்றும் கொச்சின். இதையெல்லாம் பார்த்துட்டு வரவேற்ற சாமரின் மன்னரே என்ன பண்ணியிருப்பாருன்னா அவர் மேல் வந்து படையெடுத்திருப்பார். படையெடுத்தவர் சாமரின் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்க நாற்பத்தி ஏழாவது கேள்வி, ஆனாலும் அந்த படையெடுப்பில் வெற்றி பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாஸ்கோடகாமா அவர்கள் தான். போர்ச்சுகீசிய ஸோ போர்ச்சுகீசிய கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தலைநகரமாக எது மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொச்சின் தான். மூன்றாவது முறையாக வாஸ்கோடகாமா மறுபடியும் வந்திருப்பார் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலில். பட் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலில் வந்துட்டு அவர் வந்து டிசம்பர் மாதம் இங்கேயே வந்து உடல்நலக்குறைவினால் இறந்து போயிருப்பார். இறந்த இடம் கேட்பாங்க கொச்சின், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஐம்பது கொஷின்ஸும் முடிச்சாச்சு. இந்த வீடியோ ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னாவும் அண்ட் then நேற்று நடத்தின வீடியோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இந்த கொஷின் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிளியர் ஆகிடும். இந்த ஐம்பது கேள்வி உங்களுக்கு மறக்கவே மறக்காது. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.